நமச்சிவாய. மறு உலகம் இரண்டாவது அத்தியாயத்தில் நமக்கு இன்னும் எத்தனை பிறவிகள் உள்ளன, உங்களுக்கு இது எத்தனாவது பிறவி அப்படிங்கிறத நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கோம். மனித பிறவிகள் மொத்தம் ஏழு பிறவிகள் அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிருந்தாலும் நம்ம எந்த பிறவியில், அதாவது எத்தனாவது பிறவியில் இருக்கோம் அப்படிங்கிறத வைத்தே நம்மளுடைய பாவ புண்ணியங்கள் கணக்கிடப்படுது. நமது குணாதிசயங்கள் நம்மளோட பிறவியை பொறுத்து தான் அமையுது. நம்மளுடைய குணங்கள், வாழ்க்கை முறை பார்த்தாலே நம்ம எந்த பிறவியில் இருக்கோம், இன்னும் எத்தனை பிறவிகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டாலே நம்ம வாழ்க்கையில் ஏற்படுற கஷ்ட நஷ்டங்களை நம்ம எளிதாக புரிஞ்சுக்கலாம். எத்தனையோ ஆயிரம் ஆயிரம் பிறவிகள் நம்ம எடுக்க வேண்டி இருந்தாலும் சுருக்கமாக நம்ம பார்க்கும் பொழுது இந்த உலகத்தில் இருக்க அனைத்து மனிதர்களுமே ஏழு பிறவிகள் எடுத்து ஆகணும். உதாரணமாக பள்ளிக்கூடங்களில் தேர்வுகளில் நம்ம தேர்ச்சி அடையலைனா எப்படி மறு வருடமும் அதே வகுப்பறையில் நம்ம படிக்கணும், தேர்ச்சி பெறாதவங்க அப்படின்னு அந்த காலத்தில் ஒரு முறை இருந்ததோ அதே தான் இந்த பிறவிகள்லையும். நம்ம ஒரு பிறவியை சரியாக பயன்படுத்தாமல் அதில் நிறைய தவறுகள் செஞ்சால் மீண்டும் அதே பிறவியில் பிறந்து அந்த பலனை நம்ம அனுபவித்து முழுசாக பூர்த்தி செஞ்சதுக்கு பிறகு தான் அடுத்த பிறவிக்கு போக முடியும். இப்படி பலர் பல பிறவிகள் இந்த பூமியில் மீண்டும் மீண்டும் பிறந்து தன்னுடைய கர்ம வினைகளை கழித்து கொண்டே இருக்காங்க. அப்படிப்பட்ட இந்த பிறவி ரகசியம் என்ன, இந்த பிறவிகள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம சுருக்கமாக இப்போ பார்க்கலாம். ஏழு பிறவிகளில் இந்த முதல் பிறவியில் இருக்கிறவங்களுக்கு நல்ல குணங்கள் இருக்கும், நல்ல குடும்பம் அமையும், நல்ல கல்வி, பொருளாதார வசதி அப்படின்னு அவங்களுக்கு அடிப்படை வசதிகள் எல்லாமே இந்த பிறவியில் அவங்களுக்கு கிடைக்கும். திறமையை வளர்த்து கொண்டால் முக்கியமாக, அதுவும் கர்ம வினைகளில் அகப்படாமல் நம்ம திறமையை நம்ம வளர்த்து கொண்டால் நம்ம வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். அடுத்த பிறவிக்கு நம்ம இலகுவாக சென்று விடலாம். அடுத்து இரண்டாம் பிறவியில் இருக்கிறவங்களுடைய மனம் சுகபோகத்தில் அதிகமாக ஈடுபடும். மனம் ஒரு நிலையில் இல்லாமல் உழைக்கவும் பிடிக்காது, ரொம்பவுமே சோம்பேறித்தனமான உழைப்பில் ரொம்பவும் ஆர்வம் இல்லாமல் இருப்பாங்க. தீய பழக்க வழக்கங்களில் அதிகமாக இவங்களுடைய மனநிலை ஈடுபடும். அடுத்து மூன்றாம் பிறவியில் இருக்கிறவங்களுக்கு அறிவு இருக்கும், திறமை இருக்கும். ஆனால் அவங்க எவ்வளவு முயற்சி செஞ்சாலும் வாழ்க்கையில் முன்னேற்றமே இருக்காது. கடைசி வரைக்கும் ஏதோ ஒரு விஷயத்துக்கு அவங்க கஷ்டப்பட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க.
ஆசை, கனவு, உழைப்புன்னு எவ்வளவு இருந்தாலும் அவங்க நினைச்சது அவங்களுடைய வாழ்க்கை முழுவதும் நடக்கவே நடக்காது. மனதில் ஏற்படுகின்ற தீய எண்ணங்களை அழித்து நல்ல எண்ணங்களை கொண்டு வரணும் அப்படின்னு அவங்க முயற்சி செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்படி ஒருவேளை நல்ல எண்ணங்களை அவங்க கொண்டு வந்துட்டாங்கன்னா அடுத்த பிறவி அவங்களுக்கு மிகவும் நல்ல பிறவியாக அமையும். அடுத்து நான்காம் பிறவியில் இருப்பவர்களுக்கு இன்பமும் துன்பமும் மாறி மாறி வரும். நல்ல அழகு, திறமை, நல்ல குடும்ப வாழ்க்கை, வீடு, வாகனம் அப்படின்னு சமுதாயத்தில் நல்ல ஒரு அந்தஸ்தில் எல்லாரும் மதிக்கக்கூடிய ஒரு நிலையில் இவங்க இருப்பாங்க. முக்கியமாக கலைத்துறையில் பேரும் புகழும் இருக்கிறவங்க இந்த பிறவியான மனிதர்களாக இருப்பாங்க. அடுத்து ஐந்தாம் பிறவியில் இருக்கிறவங்க எப்படி இருப்பாங்க, அவங்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும்னா, தொழிலில் முன்னேறணும், தான் வாழ்க்கையில் முன்னேறது தான் ஒரே குறிக்கோள் அப்படின்னு சுருக்கமாக சொல்லணும்னா ஒரு சுயநலமாகவே தான் வாழ்க்கையில் எப்படியாவது வெற்றி பெறணும்னு கடுமையாக முயற்சி செஞ்சு வாழ்க்கையில் வெற்றி பெறுவாங்க. தான் வெற்றி பெறணும் அப்படிங்கிறதுல சுயநலமாக இருந்தாலும் மற்றவர்களுக்கும் அவங்க உதவிகள் செய்வாங்க. மற்றவங்களை ஏமாற்றணும் அப்படின்ற எண்ணம் அவங்களுக்கு இருக்காது. தான் முன்னேறணும், தான் பெரிய இடத்துக்கு வரணும் அப்படின்னு ஒரு வெறியோட வாழ்க்கையில் உழைச்சி பெரிய இடத்துக்கு அவங்க வருவாங்க. உதாரணமாக விளையாட்டு துறையில் இருக்கிறவங்க இந்த பிறவியில் இருக்கிறவங்களா இருப்பாங்க. ஆறாம் பிறவியில் இருக்கிறவங்க ஆரம்பத்தில் கஷ்டங்களை அனுபவித்தாலும் தங்களோட கடுமையான உழைப்பால் மிகப்பெரிய அந்தஸ்துக்கு உயர்ந்த வாழ்க்கைக்கு வருவாங்க. தனது குடும்பத்துக்காக அல்லும் பகலும் பாடுபட்டு தன்னுடைய குடும்பத்தை நல்ல நிலைமைக்கு அவங்க கொண்டு வருவாங்க. தன்னால் முடிஞ்ச சமுதாய பணிகளையும் அவங்க செய்வாங்க. இந்த பிறவியில் இருக்கிறவங்க பேரு புகழோட மிகப்பெரிய பண பலத்தோட ஒரு அரசியல்வாதியாக, அறிவியல் துறையில் சமூக தொண்டு செய்கிறவங்களா மிகவும் ஒரு அந்தஸ்தோட இருப்பாங்க. ஏழாம் பிறவியில் இருக்கிறவங்க ஒரு ஞான நிலையில் அவங்களுடைய மனம் இருக்கும். அதிகம் எந்த ஒரு விஷயத்துலையும் பற்று இருக்காது. அவங்க பெரும்பாலும் சமுதாயத்திற்கு தொண்டு செய்வதற்காகவே அந்த பிறவி எடுத்த மாதிரி பொது வாழ்க்கைக்காகவே அவங்க தொண்டுகள் மக்களுக்காக உழைப்பாங்க. ஆன்மீக வாழ்க்கையில் அவங்க ஈடுபடுவாங்க. பெரும்பாலும் இந்த பிறவியில் அவங்களுக்கு திருமணம் நடக்காது. ஒருவேளை திருமணம் நடந்தாலும் அந்த பிறவியில் அவங்களுக்கு குழந்தைகள் இருக்காது. மக்களுக்காகவும் சமுதாயத்திற்காகவும் உலக நன்மைக்காகவே சேவை செய்து பொது வாழ்க்கை வாழ்வார்கள்.
நான் இதை இப்போ உங்களுக்கு மிகவும் சுருக்கமாக சொல்லியிருக்கேன், இந்த ஏழு பிறவிகள்னா என்ன அப்படிங்கிறத. உலக மக்கள் அனைவருமே இந்த ஏழு பிறவியில் ஏதாவது ஒரு பிறவிக்குள்ளே வருவாங்க. இந்த ஏழு பிறவிகளின் நிலையை வச்சே நீங்கள் எந்த பிறவியில் இருக்கீங்க அப்படிங்கிறத உங்களால் யூகிச்சிக்க முடியும். மேலும் பல தகவல்கள் தொடரும்.